Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், பாட்னா பைரேட்ஸ் தான், என்ன தான் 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 சொல்லிட்டே இருக்கேங்கிறியா, என்ன பண்ணுறது? நிறைய இப்போ நியூஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ நாங்களும் அப்பப்போ உங்களுக்காக வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், பாட்னா பைரேட்ஸ் இஷ்டத்துக்கு N Y P sign பண்ணிகிட்டே போகிறாங்க. இன்னி வரை ரெண்டு பேர் சைன் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு பேர் சைன் பண்ணாங்க. அதில் ஒன்று மிலன் தையா, அவரை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். பார்க்காதவங்க இதே சேனலுக்கு போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க. இப்போ யாரை பற்றி பேச போகிறோம், அங்கித் ராணா. எஸ், அவர் who is Ankit Rana, பத்தொம்பது வயசு பையன். அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் ஷேர் பண்ணிக்கலான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி வர ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருக்காங்களே, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போதைக்கு இவரை பற்றி பேசுவோம். இந்த அங்கித் ராணாங்கிற வந்து பத்தொம்பது வயசு லெஃப்ட் ரைடருங்க அவர். And Patna is known for nurturing youth. உங்களுக்கு தெரியும், யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்து அவங்கள ஏன்னா பெரிய பிளேயராக கொண்டு வர்றதுல ஒரு one of the best team வேணால் பாட்னா பைரேட்ஸ். எல்லாம் அதில் வந்து யங் ரைடராக பார்த்து எப்போவுமே சூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் அயான் லோச்சார் வந்தார் போன சீசன். அண்ட் எவ்வளோ நூற்றி எண்பத்தி நாலு பாயிண்ட் இருபத்தஞ்சி மேட்ச்சில் அவரால் தான் தேவாங்க அப்பப்போ உள்ளே வந்தது. ரிவைவ் பண்ணி ரிவைவ் பண்ணி தமிழ் தலைவாசுக்கு அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை. அவுட் ஆனால் வெளில போய் உட்கார வேண்டியதுதான் நரேந்தர். ஸோ செகண்ட் ரைடர் அஜிங்க்யா பவார் இருந்த வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனிவே, திரும்ப ட்ராக் எங்கேயோ போகுது பாருங்கள். சோஷியல் மீடியா போஸ்ட்டில் தான் போட்டிருந்தாங்க, warm welcome to Ankit Rana. இவர் வந்து எஃப் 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 என்னப்பா அப்படிம்பீங்க. ஆமாம், fierce, focus, full of fire, Pushpa மாதிரி நினைக்கிறேன். ஃபயர், ஏன்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயர் அந்த மாதிரின்னு. Nice to see young talent வர்றதை அப்ரிஷியேட் பண்ணல, எங்கேருந்து வந்தான்னு. வெரி குட் பிளேயர் நான் கேள்விப்பட்டேன். நிறைய அவரோட ஹைலைட்ஸ்லாம் பார்த்தேன் யுவா கபடியில். And one more star in making தான் சொல்லணும். சூப்பர் டெடிகேஷன் தாங்க ரொம்ப முக்கியம். எது பண்ணாலும் நீங்கள் ஸ்போர்ட்ஸோ, ஆஃபீஸ் வேலை பார்க்குறீங்களோ, வீட்டு வேலை பார்க்க, what ever it is, dedication ரொம்ப ரொம்ப முக்கியம். கான்சன்ட்ரேட். இப்போ நான் இவ்வளோ வீடியோ போடுறேன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, போடா தூக்கி போட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இல்லை, நமக்காக முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு ஆயிரம் பேரானும் என் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் போடுறீங்க, கேட்குறீங்க நிறைய விஷயம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பையனோட டெடிகேஷன் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஜெனரேஷனில் பன்னெண்டு கிலோமீட்டர் சைக்கிளில் போய் கபடி கற்றுக்கிட்டார் அவர். ஆமாம், வசதி இல்லை எங்கள் வீட்டில், நான் எங்கள் ஊரில் ஹரியானா, அங்கே தான் அவரோட ஸ்டேட்டு, ஏதோ ஒரு கிராமத்தில் இருந்திருக்காரு. பட் எனக்கு கபடி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பட் இங்கே எங்கேயுமே கிடையாது. டெய்லி பன்னெண்டு கிலோமீட்டர் சைக்கிள் எடுத்து ஓட்டிகிட்டு போயிட்டு கபடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்காருன்னா பாருங்கள், அதோட பலன் தான் அது. Hard work never fails. There is no shortcut for success. Success போய் கடையில் போய் எனக்கு ஒரு பத்து இது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பா, பத்து இயர்ஸ்லாம் கேட்க முடியாது. நீங்கள் தான் முட்டி மோதி வெளில வரணும். அது கிரிக்கெட்டோ, கபடியோ, ஸ்போர்ட்ஸோ, எஜுகேஷனோ, கேரியோ கேரியரோ, whatever it is, dedication. அந்த விஷயத்தில் I really appreciate this boy. Right, இவரை பற்றின சில டீட்டெயிலாக கடற்கன்னு பார்த்துருவோம். ஃபைனலில் வந்து ஹரியானா ரெசிடென்ட்ஸை தோத்தாங்க பாட்னா பைரேட்ஸ். அது வரையா ஞாபகத்துன்னு கேட்பீங்க நிறைய பேர். தேவாங் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தார்ல, அதுவும் ஞாபகப்படுத்திட்டு இருக்கல. அப்புறம் அங்கித் ஜாக்லான் ஆகட்டும் செவன்டி நைன் டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் பாட்னாக்கு. ஸோ அந்த பசங்களோட சேர்த்து இவர் விளையாட போது இன்னும் நிறைய அவரோட இன்னும் கேம் லெவல் வேறு லெவலுக்கு போவோம். இன்னும் they tend to learn a lot. நிறைய விஷயங்களை இவரும் கற்றுப்பார் அவங்ககிட்ட இருந்து. பெரிய பெரிய பிளேயர் கூட இப்போ விளையாட போகிறீங்க, பெரிய பெரிய டிஃபெண்டரை டேக்கிள் பண்ணணும், அவங்கக்கிட்ட இந்த டேக்கிள் தப்பிக்கணும். சாரி, லெஃப்ட் ரைடர் இவர்.
அண்ட் முதல்ல சொன்ன மாதிரி ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸ் யுவா கபடி சீரீஸில் விளையாடிருக்காரு. மொத்தமே யுவா கபடியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு மேட்ச் விளையாடிருக்காருங்க. நானூற்றி இருபத்தொம்பது point, average of nine point thirty two. Total raid அறுநூற்றி பதிமூணு ரைடு எடுத்திருக்காரு. அதில் ரைடு பாயிண்ட் மட்டுமே டச் பாயிண்ட் முந்நூற்றி அறுபத்தாறு, போனஸ் பாயிண்ட் ஐம்பத்தி ரெண்டு. அதுவே உங்களுக்கு டோட்டல் நானூற்றி பதினெட்டு பாயிண்ட் ஆயிடுச்சு. அண்ட் சூப்பர் ரைடு பதினாறு வாட்டி எடுத்திருக்காரு. சூப்பர் டென் இருபத்தி மூணு வாட்டி எடுத்திருக்காரு. அதுவே இரநூத்தி முப்பது பாயிண்ட் ஆயிடுச்சு. டேக்கிள் பண்ணுவார் நடுவில் முப்பத்தாறு வாட்டி டேக்கிள் அட்டம் பண்ணியிருக்காரு. டேக்கிள் பாயிண்ட் ஒரு பதினொன்று, சூப்பர் டேக்கிள் ஒரு மூணு. அண்ட் இதெல்லாம் அவரோட சம் ஆஃப் the record. ஒரு மேட்சில் பதினாலு ரைடு பாயிண்ட் வேறு எடுத்தார் ஒரு டீமுக்கு எதிராக யுவா கபடியில் தான், வின்டர் எடிஷன். ஸோ அவரே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. வேணா நீங்கள் யூடியூப்பில் தேடி போய் பாருங்கள். அவர் வந்து கசினோ ரினோஸ் அந்த டீமுக்கு விளையாடிருக்காரு. அதுக்கு முன்னாடி சோனிபத் ஸ்பாட்டன்ற டீம் விளையாண்டார் அப்படின்னாரு. ஸோ பல டீமுக்குலாம் விளையாடிட்டு அந்த காசிரங் ரினோஸில் வந்து செமிஃபைனல் ஒரு வாட்டி தோற்றுருந்தாங்க செமிஃபைனல் ஆடும் போதுன்னாரு. அப்புறம் வின்டர் எடிஷனில் நாங்கள் கப்பு ஜெயிச்சோன்னாரு. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இவரை பற்றி பேசணும்னா. இவரோட ஃபியர் ஜம்பிங்கில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் அவர் ஜம்பிங். எஸ், அதை வந்து அவருக்கு ஒரு கோச் இருந்திருக்காரு நவீன். அவர் தான் வந்து இவரை பற்றி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சி அவரை கோச் பண்ணிருக்காரு. நவீன் குமார்னு அவர் கோச். ரிமார்க்கபிள் ஜம்பிங் எபிலிட்டி அவருக்கு. ஜம்ப் பண்ணுறது இப்போ ஹை ஃப்ளையர் ஜம்ப் பண்ணுறாருல அவர் எப்படி டுப்கி கிங் பர்தீப் உள்ளே பூந்து போகிற மாதிரி ஃபர்ஸ்ட் இயர் தானே, உடனே எப்படி அதுக்குள்ளே நீங்கள் பர்தீப் கூட கம்பேர் பண்ணலாம், பவன் கூட கம்பேர் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இயர், பத்து வருஷம் கழிச்சு தான் கம்பேர் பண்ண முடியும். புரியுதுங்களா? சொல்கிறேன் அந்த எபிலிட்டிலாம் அவர்கிட்ட இருக்குன்ட்டுன்னு. ஸோ அந்த இன்னும் எஃபர்ட் எஃபர்ட்லெஸ்ஸாக பாயிண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவாரா. இன்றைக்கி ரெண்டு பேர் சைன் பண்ணாங்களே பாட்னா பைரேட்ஸ், அது ஒருத்தர் வந்து சௌரவ், இன்னொன்று வந்து பிரியான்ஷு. இவங்க ரெண்டு பேரை பற்றி who are தேன்னு அப்புறமா அதை பற்றி எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு இந்த பையன் இன்னும் நியூ கமர். அண்ட் இப்போ சுதாகருக்கு எவ்வளோ சார்ஜ் வரும்னு தெரியல எனக்கு. ஏன்னா நேற்று வர ஒருத்தர் போட்டு தான் ரெண்டு இயர் தான் அவர் கான்ட்ராக்ட், ரெண்டு வருஷம் முடிஞ்சு. ஏன்னா ஆல்ரெடி தேவாங்க இருக்காங்க, அயன் இருக்காங்க, யார் ரிட்டர்ன் பண்ணுவாங்க யார் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியல. முந்தா நேற்று வேறு மிலன் தையா பற்றி வேறு போட்டிருக்கோம். இப்போ அங்கித் ராணா, இன்னும் புதுசு புதுசாக ஆளுங்களாம் வந்துட்டு இருக்காங்க. நல்லது தான், யங்கர் ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆன ஆகுது கபடி. பார்ப்போம். ஸோ இவரை பற்றி அப்டேட் பண்ணுறேன். இது இல்லாமல் ஏதாவது உங்கள் விஷயம் உங்களுக்கு இவரை பற்றி தெரிஞ்சு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பரிபத்தத்தை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.